SI எக்ஸாம் ஃபிசிக்கலில் வந்து மூணு ஸ்டேஜ்னு சொல்லுவாங்க. Running, long jump plus rope கிளைம்பிங்னு சொல்கிறது. மூணு ஈவெண்ட்டில் எந்த ஈவெண்ட்டில் டபுள் ஸ்டார் அடிப்பீங்களோ அந்த ஈவெண்ட்டுக்கு வந்து முக்கியத்துவம் கம்மியாக தருவாங்க. ஸ்டார் ஈவெண்ட்டை பொறுத்தவரைக்கும் எந்த ஈவெண்ட்டில் நீங்கள் வந்து வீக்னஸாக இருக்கோ, உங்களுக்கு பலவீனம் தெரியுதோ அதை மட்டும் அதிக முக்கியத்துவம் கொடுங்க. ஏன் ஒரு ஒன் வீக் வரைக்குமே என்னால் வந்து அந்த டைமிங்குள்ளார வர முடியல. இருந்தாலும் கடைசி வரைக்கும் நான் முயற்சி பண்ணினேன். ஸோ ஒரு இன்டர்வியூ அப்படி என்ன தான் நம்மளை செக் பண்ணுவாங்க, நம்மளை ஆட்டிடியூடை செக் பண்ணுவாங்க. கேட்க அந்த நேரத்தில் அந்த ரூமில் அவங்க என்ன கேள்வி கேட்குறாங்க, நம்ம என்ன பதில் சொல்கிறோம், ஆன்சர் சொல்கிறோம், அதை பொறுத்து தான் இன்டர்வியூ மார்க். ரொம்ப போல்டாகவும் தைரியமாகவும் கொடுக்கணும். ஏன்னா ஒரு சாதாரண ஒரு போஸ்ட் கிடையாது இது. SI போஸ்ட்டுங்கிறது ஒரு மக்களை சந்தித்து மக்கள் பிரச்சனையை தீர்க்கிற ஒரு பதவி இருக்கிறதுனால பொதுமக்களிடையே நீங்கள் எப்படி பேசுவீங்க, பழகுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அவங்க வந்து உங்களுடைய அவங்க நிறைய எதிர்பார்ப்பாங்க. ஏகப்பட்ட கஷ்டங்கள் உங்களுக்கு வரும். அதெல்லாம் நீங்கள் சமாளித்து வந்தால் தான் வந்து கடைசியில் ஒரு வெற்றி கிடைக்கும் உங்களுக்கு. வருங்கால மாண மாணவர்களுக்கு, போட்டித் தேர்வு படிக்கும் மாணவர்களுக்கு எனது எனது ஒரு அன்பான ஒரு அறிவு அறிவுரை. ஃபிசிக்கல், அதுக்கப்புறம் ஃபிசிக்கல் எப்படி தயாராவது அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஃபிசிக்கல் வந்து ஒவ்வொரு எல்லாருக்குமே வந்து ஃபிசிக்கலில் வந்து SI எக்ஸாம் ஃபிசிக்கலில் வந்து மூணு ஸ்டேஜ்னு சொல்லுவாங்க. Running, long jump plus rope கிளைம்பிங்னு சொல்கிறது. இந்த மூணு ஈவெண்ட்லேயுமே ஒவ்வொரு மாணவர்களும் ஒவ்வொரு விதத்தில் இருப்பாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தவருக்கும் பலம் பலவீனம்னு ஒன்று இருக்கும். சில மாணவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா ரன்னிங் ரொம்ப நல்லா ஓடுவாங்க, அந்த டைமுக்குள்ளார வந்துடுவாங்க. சில மாணவர்கள் என்னன்னா ரோப் கிளைம்பிங் நல்லா பண்ணுவாங்க, டபுள் ஸ்டார் அடிப்பாங்க. அப்படின்னா சில மாணவர்கள் லாங் ஜம்ப் நல்லா பண்ணுவாங்க. இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு மாணவர்களுமே ஒவ்வொரு ஈவெண்ட்டில் ஏதோ ஒரு ஈவெண்ட்டில் வந்து ஸ்ட்ராங்காகவும் ஏதோ ஒரு ஈவெண்ட்டில் வந்து வீக்காகவும் இருப்பாங்க. ஏன்னா அதுதான் அவங்களுடைய பலம் பலவீனம்னு சொல்கிறது. எல்லாருமே வந்து எல்லா ஈவெண்ட்லேயும் நல்லா பண்ணுவாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. எல்லாரும் ஈவெண்ட் எல்லாருமே எல்லா ஈவெண்ட்லையும் பண்ண மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பலம் பலவீனம்னு ஒன்று இருக்கும். இப்போ எனக்கு ஐ மீன் நான் என்னுடைய ப்ரிப்பரேஷன் படி என்ன ஏன்னா என்னுடைய பலவீனம்னு என்னென்னு சொன்னீங்கன்னா என்னோட வந்து ரன்னிங் தான். ரன்னிங் வந்து என்னால் வந்து அந்த thousand five hundred plus four hundred metre இதெல்லாம் வந்து அந்த டைமிங்குள்ளால என்னால் முடிக்கவே முடியல. ஆனால் long jump plus rope climb அதெல்லாம் ஈஸியாக பண்ணிவிடுவேன். அது வந்து என்னுடைய பலம். ஆனால் இந்த ரன்னிங்கிறது என்னோட பலவீனம். ஸோ நான் இதை எப்படி நான் வந்து சரிப்படுத்தினேன்னு பார்த்தீங்கன்னா, ஃபிசிக்கலில் மூணு ஸ்டார் ஈவெண்ட்லேயும் சில ஈவெண்ட்டில் வந்து மாணவர்கள் வந்து சிங்கிள் ஸ்டாரும் சில ஈவெண்ட்டில் டபுள் ஸ்டார் அடிப்பாங்க. அதனால் ஒவ்வொரு மாணவர்களுக்கும் இங்கே வித்தியாசம். நீங்கள் வந்து மூணு ஈவெண்ட்டில் எந்த ஈவெண்ட்டில் டபுள் ஸ்டார் அடிப்பீங்களோ அந்த ஈவெண்ட்டுக்கு வந்து முக்கியத்துவம் கம்மியாக தருவாங்க. இதே மேலே எந்த ஈவெண்ட்டில் நீங்கள் சரியாக வந்து நல்லா பண்ணுவீங்க, பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவீங்களோ அதை வந்து கம்மியான முக்கியத்துவமும், எந்த ஈவெண்ட் எனக்கு வராது. சப்போஸ் சில மாணவர்களுக்கு வந்து ரோப் கிளைம்பிங் சரியாக ஏற மாட்டாங்க, சிங்கிள் ஸ்டார் தான் ஏறுவாங்க. இல்லைன்னா சில பேருக்கு சிங்கிள் ஸ்டார் தான் வந்து நீளம் தாண்டுதலும் சிங்கிள் ஸ்டார் தான் தாண்டுவாங்க. நம்மளுக்கு எந்த ஈவெண்ட்டில் டபுள் ஸ்டார் குறையுதோ அந்த ஈவெண்ட்டில் அதிக முக்கியத்துவம் கொடுவாங்க. சில பேர்லாம் ரன்னிங் வராது, ஆனால் இந்த ஈவெண்ட்டில் ஸ்டார் மற்ற ரோப் கிளைம்பிங் ப்ளஸ் நீளம் தாண்டுதலில் நல்ல டபுள் ஸ்டார் அடிச்சிருவாங்க, ரன்னிங் வராது. அதனால் உங்களுக்கு எந்த ஸ்டார் ஈவெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எந்த ஸ்டார் ஈவெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எந்த ஈவெண்ட்டில் நீங்கள் வந்து வீக்னஸாக இருக்கோ, உங்களுக்கு பலவீனம் தெரியுதோ அதை மட்டும் அதிக முக்கியத்துவம் கொடுங்க. எனக்கு அப்படி தான், நான் வந்து thousand five hundred plus four hundred meters வந்து கடைசி வரைக்குமே வந்து எக்ஸாம் ஒரு ஒன் வீக் வரைக்குமே என்னால் வந்து அந்த டைமிங்குள்ளார வர முடியல. இருந்தாலும் கடைசி வரைக்கும் நான் முயற்சி பண்ணினேன். அதிக நாள் கடைசி ஒரு ஒரு பதினஞ்சு நாள் வந்து என்ன பண்ணியிருந்தேன்னா ரன்னிங்கு மட்டுமே அதிக முக்கியத்துவம் கொடுத்துருந்தேன். ரோப் கிளைம்பிங்கு ப்ளஸ் நீளம் தாண்டது அந்த அளவுக்குலாம் நான் முக்கியத்துவம் தரல. ஏன்னா அது இயற்கையாகவே எனக்கு வந்துடுச்சு. ப்ளஸ் அதில் ஆல்ரெடி டபுள் ஸ்டார் எடுத்ததுனால நான் அந்த அளவுக்கு முக்கியத்துவம் இல்லை. ரன்னிங் மட்டும் தான் எனக்கு பிரச்சனைனா அதை மட்டுமே நான் ஃபோக்கஸ் பண்ணிட்டேன். அதை விட வருங்கால மாணவர்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா அறிவுரை, உங்களுக்கு ஸ்டார் ஈவெண்ட்டில் எந்த ஸ்டார் ஈவெண்ட்டில் வந்து டபுள் ஸ்டார் அடிக்க முடியல அதுக்கு தான் அதிகப்படியான முக்கியத்துவம் தரணும். ஏன்னா அது இல்லாமல் இன்னொரு அறிவுரை என்னென்னா, சிங்கிள் ஸ்டார் போட்டால் வேலை கிடைச்சிரும், இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு ஈவெண்ட்டில் ஒரு ஸ்டார் குறை கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது உண்மை கிடையாது. நீங்கள் ஒரு SI ஆகணும், இல்லைன்னா ஒரு POLICE எக்ஸாமில் பாஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னதுனால இன்றைய காலகட்டத்தில் இப்போ இருக்கிற போட்டியில் வந்து நீங்கள் எல்லா ஈவெண்ட்லேயும் டபுள் ஸ்டார் அடிக்கணும். அப்படி அடித்தா மட்டுமே உங்களுக்கு வந்து வேலை என்பது உறுதியாக உறுதி உறுதியாக கிடைக்கும். அதனால நிறைய பேர் சொல்லுவாங்க ஏதாச்சும் ஒரு ஸ்டார் மிஸ் ஆனாலும் நம்மளுக்கு வேலை கிடைச்சிடும். அப்படிலாம் வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா போட்டிகள் வந்து இன்னைக்கு வந்து அதிகமாயிடுச்சு. அதனால நீங்களே முடிவு பண்ணிக்கிங்க. நீங்கள் கிரௌண்டில் இருக்கும்போதே முடிவு பண்ணலாம். நீங்கள் எல்லா ஈவெண்ட்லேயும் டபுள் ஸ்டார் அடிச்சிட்டோம்னா உங்களுக்கே ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும், ஓகே ஃபுல் மார்க் வந்துடும், நம்ம வந்து வேலை வாங்கிடலாம் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் ஏதாச்சும் ஒரு ஈவெண்ட் உங்கள் கிரௌண்டில் இருக்கும்போது நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது மிஸ் பண்ணீங்கன்னா கன்ஃபார்மாக உங்களுக்கே தெரியும், ஏதாச்சும் ஒரு ஸ்டார் மிஸ் பண்ணாலே நம்மளுக்கு வேலை போயிடும். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து இங்கேயே ரெக்டிஃபை பண்ணிக்கணும், அந்த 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 இது வந்து நம்ம குறைச்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் வந்து உங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்குன்னா, கிரௌண்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணால், நான் வந்து ஈவெண்ட்டுக்கு போய் நான் ஸ்டார் ஈவெண்ட்டுக்கு போனேன்னா டபுள் ஸ்டார் அடிச்சு கன்ஃபார்மாக எப் எப்படி கஷ்டப்பட்டாலும் டபுள் ஸ்டார் அடிச்சு தான் வெளில வரணும் அப்படின்னு ஒரு ஒரு மைண்ட் செட் உங்களுக்கு இருக்கணும். நீங்கள் நினச்சிக்கோங்க டபுள் ஸ்டார் அடித்தா மட்டும் தான் நம்மளுக்கு வேலை கிடைக்கணும். ஏன்னா நான் அப்படி தான் பண்ணினேன். ஏன்னா நான் கிரௌண்டில் இருக்கும்போதே எனக்கு நல்லா தெரியும், எங்கள் சாரும் அப்படி தான் சொல்லியிருந்தாங்க கோச்சிங் கொடுக்கும்போது. சில பேர்லாம் சொல்லுவாங்க சிங்கிள் ஸ்டார் எடுத்தால் கூட ஏதாச்சும் ஒரு ஈவெண்ட்டில் சிங்கிள் ஸ்டார் எடுத்தால் கூட உங்களுக்கு வேலை கிடைச்சிடும் அப்படிலாம் சொல்லுவாங்க. எங்கள் சார் அப்படி சொல்லலை. இந்த நேரத்தில் எங்கள் சாருக்கு நான் நன்றி தான் சொல்லணும். அவர் கிரௌண்டுக்கு அந்த ஸ்டார் ஈவெண்ட்டுக்கு போகும்போதே சொல்லிட்டாரு. எப்படி சொன்னாருன்னா, நீங்கள் வந்து முடிவு பண்ணிக்கிங்க, ஒன்ஸு நீங்கள் எல்லா ஈவெண்ட்லேயும் டபுள் ஸ்டார் அடித்தா மட்டுமே உனக்கு வேலை வந்து உறுதி. ஏதாச்சும் ஒரு ஸ்டார் நீ மிஸ் பண்ணிட்டேன்னா எந்த நேரத்தில் மிஸ் பண்ணியோ அந்த நேரத்துலேயே நீ முடிவு பண்ணிக்க, உனக்கு வந்து வேலையை வந்து உன்னுடைய வேலையை வந்து நீனே வந்து இழந்துருவ அப்படின்னு சொன்னார். ஸோ அதுதான் எனக்கு மைண்ட் செட்டில் இருந்தது. ஸோ ஸ்டார் ஈவெண்ட்டுக்கு போகும்போதெல்லாம் ஒவ்வொரு ஸ்டார் ஈவெண்ட்டும் கலந்துக்கும் போதும் நான் வந்து டபுள் ஸ்டார் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு குறிக்கோளில் தான் நான் வந்து அந்த ஒவ்வொரு ஈவெண்ட்லையும் பார்ட்டிசிபேட் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிட்டேன். அதனால் மாணவர்களை நீங்களும் வருங்கால இப்போ கடந்த வரும் வருடம் வந்து SI தேர்வு வரும். இந்த தேர்வில் நீங்கள் இப்பயே முடிவு பண்ணிக்கணும். நீங்கள் வந்து ஒவ்வொரு டபுள் ஸ்டார் வந்து எந்த ஈவெண்ட்லேயும் டபுள் ஸ்டார் குறையக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணிக்கங்க. அப்படி நீங்கள் டபுள் ஸ்டார் நீங்கள் வீட்லேயே ஈவெண்ட் பா பார்ட்டிசிபேட் பண்ணி பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் அதிகமாகும். கன்ஃபார்மாக நீங்கள் வந்து வருங்கால SI ஆயிடலாம். இன்டர்வியூக்கு எப்படி தயாராவது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இன்டர்வியூ வந்து மேக்ஸிமம் இந்த ரிட்டன் எக்ஸாம் ப்ளஸ் ஃபிசிக்கல் இதெல்லாம் கிளியர் பண்ணாலே மேக்ஸிமம் இன்டர்வியூங்கிறது மூணாவது ஸ்டேஜ் தான். இதில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களுக்கு வந்து ரொம்ப நீங்கள் படிச்சிருக்கீங்களா, இல்லைன்னா உங்களுக்கு அறிவு இருக்கா, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு நாலேஜ் நிறையா இருக்கா, அப்படிலாம் எதுவுமே வந்து அவங்க வந்து செக் பண்ண போகிறதில்ல. ஏன்னா எல்லாத்தையும் ஆல்ரெடி செக் பண்ணிட்டாங்க. நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கு திறமை இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு ரிட்டன் எக்ஸாமை பார்த்துட்டாங்க. ஜஸ்ட் உங்களுக்கு படிக்க தெரியும், நல்லா படிச்சிருக்கீங்க. அப்புறம் ஃபிசிக்கலாக இருக்கீங்களா அவங்க அப்படின்னு பார்க்குறதுக்கும் சரி ஓகே அதுவும் நல்லா நீங்கள் பண்ணிருக்கீங்க, டபுள் ஸ்டார் அடிச்சு வந்திருப்பீங்க. ஸோ இன்டர்வியூ அப்படி என்ன தான் நம்மளை செக் பண்ணால் நம்மளை ஆட்டிடியூடை செக் பண்ணுவாங்க கன்ஃபார்மாக நம்மளை வந்து. ஏன்னா அந்த இன்டர்வியூ பண்ணல எனது அனுபவத்தை நான் சொல்கிறேன். என்னை இன்டர்வியூ பண்ணல அஞ்சு பேர் இருந்தாங்க. அந்த அஞ்சு பேருமே நம்மளுடைய வந்து பேச்சு, நடை, உடை, பாவனைன்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி இந்த வந்து அஞ்சு பேருமே நம்மளை அப்சர்வேஷன் நிறைய பண்ணுவாங்க. நம்ம உள்ளார அந்த டோரை உள்ளார திறந்து உள்ளார போகிறதுலேருந்து நம்ம வெளியில வர வரைக்கும் நம்மளோட ஒவ்வொரு அசைவுகளுமே அவங்க கண்காணிப்பாங்க. நம்ம கேட்குற ஒவ்வொரு கேள்வியும் நம்ம எப்படி எதிர்கொள்கிறோம், பாசிட்டிவாக எதிர்கொள்கிறோமா நெகட்டிவாக எதிர்கொள்கிறோமா அப்படின்னு அவங்க பார்ப்பாங்க. ரெண்டாவது விஷயம், நம்ம எப்படி அப்ரோச் பண்ணுறோம், அவங்கள கேட்குற கேள்விக்கு எப்படி அப்ரோச் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு நிறையா வந்து எப்படின்னா நம்மளுடைய முழுக்க முழுக்க இது எப்படின்னா ஆட்டிடியூடுன்னு சொல்லுவாங்களே, நம்மள அந்த கேட்க அந்த நேரத்தில் அந்த ரூமில் அவங்க என்ன கேள்வி கேட்குறாங்க, நம்ம என்ன பதில் சொல்கிறோம், ஆன்சர் சொல்கிறோம், அதை பொறுத்து தான் இன்டர்வியூ மார்க்லாம் அமையும். இன்டர்வியூ மார்க்லாம் வந்து ஃபிக்ஸ்டு கிடையவே கிடையாது. எல்லாருமே வந்து உள்ளார போனால் பத்து மார்க் போட்டுருவாங்க, எட்டு மார்க் போட்டுருவாங்க, ஒம்பது மார்க் போட்டுருவாங்க அப்படிலாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் அது கிடையவே கிடையாது. இன்டர்வியூ மார்க்கை மட்டும் யாராலுமே முடிவு பண்ண முடியாது, அது நம்ம கையிலையும் கிடையாது. நீங்கள் அது எப்படின்னா அந்த உங்கள் இன்டர்வியூ நேரத்தில் நீங்கள் அந்த ரூமில் என்ன கேள்வி கேட்குறாங்க, அதுக்கு நீங்கள் எப்படி ஆன்சர் பண்ணுறீங்க, அதை பொறுத்து தான் உங்களுடைய இன்டர்வியூ வந்து உங்களோட மார்க் அமையும். அதனால உங்கள் ஆட்டிடியூடை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கிங்க. ரெண்டாவது, முழுக்க முழுக்க உங்களுடைய ஆட்டிடியூடை தான் செக் பண்ணுவாங்க. ஏன்னா கண்காணிப்பாங்க. ஏன்னா அந்த நேரத்தில் நீ அவங்க கேட்கிற கேள்விக்கு எப்படி பதில் சொல்கிறீங்க, ஒரு கேள்வியை நீங்கள் எப்படி எதிர்கொள்கிற, ஒரு சுச்சுவேஷன் கொடுத்தா அந்த சுச்சுவேஷனில் நீங்கள் எப்படி வந்து கையாளுற கையாளுறீங்க அப்படின்னு தான் உங்களை கேட்பாங்க. அதனால் இன்டர்வியூ பற்றி பயம்லாம் தேவையில்லை. மேக்ஸிமம் ஜென்ரலாகவே நம்ம வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு போனாலும் இன்டர்வியூ மேக்ஸிமம் பாஸ் பண்ணிவிடும். அப்படி என்ன தான் ப்ரிப்பரேஷன் பண்ணாலும் நீங்கள் வந்து எந்த எப்படி வந்து நீங்கள் பதில் கொடுக்குறீங்க, அவங்க கேட்குற கேள்விக்கு எப்படி பதில் சொல்கிறீங்க அப்படின்னு வந்து ரொம்ப போல்டாகவும் தைரியமாகவும் கொடுக்கணும். ஏன்னா ஒரு சாதாரண ஒரு போஸ்ட் கிடையாது இது. SI போஸ்ட்டுங்கிறது ஒரு மக்களை சந்தித்து மக்கள் பிரச்சனையை தீர்க்கிற ஒரு பதவி இருக்கிறதுனால பொதுமக்களிடையே நீங்கள் எப்படி பேசுவீங்க, பழகுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அவங்க வந்து உங்களுடைய அவங்க நிறைய எதிர்பார்ப்பாங்க. உங்களை உங்களுடைய ஆட்டிடியூட் எப்படி இருக்குது, உங்களுடைய பதிலளிக்கும் திறமை எப்படி இருக்குது, சமாளிக்கும் திறமை எப்படி இருக்குது, அதெல்லாம் நிறைய சோதனை பண்ணுவாங்க. அதனால் நிறைய ப்ரிப்பரேஷன் பண்ண வேணாம். ஆனால் வந்து நம்ம வந்து பர்ஃபார்மன்ஸ் நிறைய பண்ணணும். நம்ம நல்லா பேசணும், நம்ம ரொம்ப போல்டாக பேசணும், தைரியமாக பேசணும். நிறைய பேருக்கு இன்டர்வியூன்னு சொன்னாலே ஒரு பயம் வந்துடும். ஏன்னா அஞ்சு பேர் சேர்ந்து ஒரு கேள்வி கேட்கும்போது இன்டர்வியூ பேனலில் உட்காந்துருக்கும் போதே ஒரு பதற்றம் ஏற்படும், பயம் ஏற்படும், தயக்கமெல்லாம் ஏற்படும். அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் நம்ம போல்டாக பேசினாலே போதும்.
எனது இன்டர்வியூ அனுபவம் எப்படி இருந்ததுன்னா, எனது எனக்கு அதிகப்படியான கேள்விகள் எப்படி வந்தது, எனது மாவட்டத்தை பற்றி தான் வந்தது. அதுக்கப்புறம் எனது படிப்பு பற்றி, டிகிரியை பற்றி வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய முக்கால்வாசியுமே எனது சுச்சுவேஷன் பேஸ்டு கொஸ்டின் சொல்வது, சூழ்நிலை கையாளும் திறமை வந்து எனக்கு எப்படி இருக்குது அப்படின்னு தான் என்னை அதிகமாக கேள்வி கேட்டிருந்தாங்க. அனைத்து கொஸ்டினும் நான் சிறப்பாக பதில் சொல்லியிருந்தேன். அதனால் இந்த கொஸ்டின் வரும் காலத்துலேயும் இப்படி தான் கொஸ்டின் அவங்க எடுப்பாங்க. உங்களை மாவட்டம், செல்ஃப் இன்ட்ரோ ப்ளஸ் உங்கள் மாவட்டம், உங்கள் படிப்பு ப ப பட்டப்படிப்பை பற்றியோ, அப்புறம் சுச்சுவேஷன் பேஸ்டு கொஸ்டின் சொல்கிற சூழ்நிலையை கையாளும், எப்படி இந்த எந்த சூழ்நிலையை எப்படி கையாளுவீங்க, உங்களுக்கு ஒரு சூழ்நிலை கொடுத்து அந்த சுச்சுவேஷனில் நீங்கள் எப்படி செயல்படுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சுச்சுவேஷன் பேஸ்டு கொஸ்டின் கேட்பாங்க. அதனால் இதை மட்டும் ஓரளவாக பா படிச்சுட்டு போனாலே பார்த்துட்டு போனாலே போதும். அதனால் இன்டர்வியூக்கு வந்து அந்தளவுக்கு கஷ்டமான ஒரு ஒரு கட்டம் தான் கிடையாது. ஆனால் நீங்கள் பேசுகிறது மட்டும்தான் இருக்குது. உங்கள் நாலேஜுக்கோ உங்கள் உங்களுடைய திறமைக்கெல்லாம் அங்கே இது கிடையாது. நீங்கள் பேசுகிறது பதிலளிக்கும் திறமையை பொறுத்து தான் உங்களுடைய இன்டர்வியூ மார்க் ஒன்று ஒன்று அமையும். அடுத்த கேள்வி, நீங்கள் போட்டித் தேர்வுகளுக்கு இல்லாட்டி SI பிஎஸ்சி எக்ஸாமுக்கு படிக்கணும், எவ்வளோ நாள் படித்தா பாஸ் பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. இவ்வளவு நாள் தான் படிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு கணக்கே கிடையாது. போட்டித் தேர்வு எந்த டிஎன்பிஎஸ்சியாக இருந்தாலும் சரி, மற்ற சீருடை பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் மற்ற போட்டித் தேர்வாக இருந்தாலும் சரி, இத்தனை மூணு மாதத்தில் படித்தால் வேலைக்கு கிடைத்துவிடும், இல்லாட்டி மூணு மாதத்தில் தேர்வு பெற்று விடலாம், தேர்ச்சி பெற்று அடைந்து விடலாம், அப்படி இல்லைன்னா ஆறு மாதத்துல வந்து வெற்றி பெற்று விடலாம் அப்படின்னு எந்த ஒரு வரைமுறையுமே கிடையாது இந்த போட்டித் தேர்வில். ஒன்ஸு அரசாங்க வேலைக்கு தான் உங்களுக்கு விருப்பம், இல்லாட்டி சீருடை அணிந்து நீங்கள் வேலை செய்ய சேவை செய்ய வேண்டும் அப்படின்னு உங்கள் விருப்பம் இருந்ததுன்னா கன்சிஸ்டன்சியாக தொடர்ச்சியாக நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் படிச்சுக்கிட்டே இருக்கணும். தொடர்ச்சியாக படித்தால் மட்டுமே வந்து உங்களுக்கு இந்த வெற்றி கிடைக்கும். சில நிறைய நிறைய நண்பர்கள் சொல்வார்கள் வந்து, முதல் முயற்சியிலே நான் வெற்றி பெற்று விட்டேன், முதல் முயற்சியில் வந்து நான் சாதனை படைத்து விட்டேன் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து லட்சத்தில் ஒரு ஒரு சில பேர் மட்டும்தான் வந்து முதல் முயற்சியெல்லாம் வெற்றி பெறுவார்கள். போட்டித் தேர்வை பொறுத்த வரைக்கும் விடாமுயற்சி இருந்தால் மட்டுமே வந்து நம்ம வந்து வெற்றி பெற முடியும். அதுக்கு நானே ஒரு எடுத்துக்காட்டு தான். நான் வந்து கடந்த ஒரு நான்கு வருடமாக வந்து இந்த போட்டித் தேர்வுக்கெல்லாம் படித்துக்கிட்டு படிச்சுக்கிட்டு இருக்கேன். டிஎன்பிஎஸ்சி ப்ளஸ் அதுக்கப்புறம் இந்த சீருடை பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் SI மற்றும் பிசி இது ரெண்டுமே படிச்சுட்டு இருந்தேன். ஆனால் நாலு நாலு வருடத்தில் வந்து முதல் மூன்று வருடம் தொடர் தோல்விகள் தான் எனக்கு கிடைச்சிது. எந்த ஒரு போட்டியிலையும் நான் வந்து பாஸ் பண்ணது கிடையவே கிடையாது. இருந்தாலும் என்னை சுற்றி இருக்கிறவங்கலாம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இது வந்து நாலு வருஷம் நாலு வருஷம் ஏன் படிக்கிற, உன்னுடைய லைஃப் வேஸ்ட் ஆகுது, இது வந்து லட்சக்கணக்கான பேரில் நீ பாஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு டிமோட்டிவேஷன் தான் என்ன ப என்ன பண்ணிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் பல்வேறு தோல்விகளுக்கு அப்புறம் தான் வந்து தொடர் முயற்சி, இந்த விடாமுயற்சி இருந்ததுனால மட்டும்தான் நான் பாஸ் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி தான் மாணவர்களுக்கு நான் சொல்கிற ஒரு அறிவுரை என்னன்னா, இப்போ நீங்கள் படிப்பீங்க, ஒரு வருடம் படிப்பவர்களும் இல்லாட்டி இரண்டு வருடம் படிப்பீங்க, வருங்காலத்திலும் படிப்பீங்க. எப்படின்னா இது வந்து ஜஸ்ட் ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தேர்வுக்கு வரக்கூடாது.
இதுதான் வாழ்க்கை, இதுதான் லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தேர்வு இந்த போட்டித் தேர்வுகளுக்கெல்லாம் வரணும். ட்ரை பண்ணி பார்க்குறோன்னு சொல்லி வரவங்க எல்லாருமே ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்டு ட்ரை பண்ணி பார்ப்பாங்க, பாஸ் பண்ணால் போவாங்க, ஃபெயில் ஆகிட்டீங்கன்னா விட்டுருவாங்க. அதே செகண்ட் அட்டம்ப்ட்டு கொடுத்து பார்ப்பாங்க, கிளியர் ஆயிடுச்சுன்னா ஓகே, அப்படி இல்லைன்னா அவங்களாம் ஃபீல்ட் அவுட் ஆகிடுவாங்க. ஐ மீன் இந்த போட்டித் தேர்வுலேருந்து விலகி போயிடுவாங்க. ஆனால் இதுவே லட்சியம், இதுவே வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு வர மாணவர்களை மட்டுமே தொடர்ந்து முயற்சி எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த முயற்சி வந்து தொடர் முயற்சி இருந்தால் மட்டும்தான் கடைசியில் ஒரு நாள் வெற்றி கிட்டும். எனக்கும் அதே மாதிரி தான். நான் கடந்த நான்கு வருடத்தில் மூன்று வருட தோல்விக்கு பிறகு நான்காவது வருடம் தான் எனக்கு வெற்றி கிடைச்சது. கடந்த வருடத்தில் கூட எனக்கு வந்து SI தேர்வில் வந்து ரிட்டன் எக்ஸாம்லேயே நான் ஃபெயில் ஆகிட்டேன். அதே மாதிரி பிசி எக்ஸாம் எழுதியிருந்தேன். பிசி எக்ஸாமில் ஃபிசிக்கல்லையும் என்னுடைய டைமிங்கில் ரன்னிங்கில் வரவே முடியல. அது கடந்த வருடம் SI மற்றும் பிசி தேர்வில் இரண்டுலையுமே நான் தோல்வியை அடைஞ்சிட்டேன். ஆனால் அது அதே முயற்சி எடுத்து இந்த வருடம் வந்து எஸ்ஐலையும் பாஸ் பண்ணியிருந்தேன், பிசிலையும் பாஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, மாணவர்களுக்கு போட்டித் தேர்வுங்கிறது ஒரு தொடர் ஓட்டம் மாரி தான். நீங்கள் வந்து இந்த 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 தேர்வில் பா வெற்றி பெற்று வரலாம், இல்லாட்டி அடுத்த தேர்வில் வெற்றி பெற்று வரலாம் அப்படின்னு ஒரு இலக்கு இருக்கக்கூடாது. நான் வெற்றி பெறும் இடம் வரை ஓட வேண்டும், வெற்றி பெற வேண்டும் வரை நான் வந்து படிச்சுக்கிட்டே இருக்கணும். அதுதான் வந்து முக்கியம். என்னுடைய சார் அண்ட் டீச்சர்ஸ் எல்லாமே சொல்கிறது அதுதான். நீங்கள் வந்து இன்னைக்கு நீங்கள் உங்கள் உங்கள் அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இல்லாட்டி அப்படி இல்லைன்னா ஃபைனல் மெரிட் லிஸ்ட்டில் உங்கள் பேர் வருதோ அது வரைக்கும் நீங்கள் புக்கை கையில் வச்சுக்கிட்டு தான் இருக்கணும். உங்களுக்கு வந்து ப்ரிப்பரேஷன் போயிட்டு தான் இருக்கும். அது வரைக்குமே உங்கள் ஃபைனல் மெரிட் லிஸ்ட்டில் உங்கள் பேர் வர வரைக்கும் நீங்கள் பார்க்குற வரைக்குமே நீங்கள் படிச்சுக்கிட்டு தான் இருக்கும். அது வரைக்கும் உங்கள் வெற்றி வந்து அடைஞ்சதாக க கருத மாட்டாங்க யாருமே. அதனால் தொடர் முயற்சி தான் இருக்கணும். ஆனால் தொடர் முயற்சி இருந்தால் கன்ஃபார்மாக வந்து அனைத்து மார்க்களும் வெற்றி பெறலாம். அதை நீங்கள் வளர்த்துக்குங்க. ஆனால் இந்த தொடர் முயற்சி எடுக்கிறதுக்கு வருடக்கணக்காக படிக்கிறதுக்குலாம் வந்து குடும்ப சூழ்நிலையோ இல்லாட்டி நம்மளை சுற்றி இருக்கிறவங்களாம் ஒத்துக்கவே மாட்டாங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து ஒவ்வொரு அட்டம்ப்ட் போகும்போதும் ஏஜ் டிபார் ஆகிட்டு குறைஞ்சிக்கிட்டே இருக்கும், நம்மளுக்கு அட்டம்ப்ட்டும் குறையும். அதனால் இந்த ஃபேமிலி பேக்ரவுண்டு ப்ளஸ் வந்து இந்த தனிப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் சமாளித்து தொடர் முயற்சி எடுத்தால் மட்டுமே வெற்றி கிட்டும். ஒரு சில பேருக்கெல்லாம் ஈஸியாக அந்த வெற்றி கிடைச்சிருக்கும், ஒரு முதல் முயற்சியில் அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் இருப்பாங்க. ஆனால் இந்த வருடம் அறநூறு பேர் அறநூற்றி இருபது முப்பது பேர் எழுதியிருக்காங்க, பாஸ் பண்ணுறாங்க. இவங்க எல்லாருமே ஒரு ஒரு சில பேர் மட்டும்தான் வந்து முதல் முயற்சியில் வெற்றி பெற்றிருப்பாங்க. மற்றவங்க எல்லாம் அனைவருமே தோல்வி அடைந்து தோல்வி அடைந்து பல்வேறு தொடர் தோல்விகளுக்கு பிறகுதான் வெற்றி அடைஞ்சிருப்பாங்க. அதனால வருங்கால மாணவர்களுக்கு இந்த மாணவர்களுக்கு நான் சொல்ல விரும்புவது என்னன்னா, நீங்கள் தொடர் முயற்சி எடுக்கணும். இது வந்து போட்டித் தேர்வுன்னு வந்துக்கிட்டாலே ஒரு தொடர் ஓட்டம் தான். நீங்கள் வெற்றி பெறும் வரை நீங்கள் படித்து கொண்டே இருந்துக்கிட்டு இருந்துக்கிட்டு தான் இருக்கணும். அதுதான் எனது கருத்தாகவும் உள்ளது. போட்டித் தேர்வு படிக்க அனை அனைத்து மாணவர்களுக்கும் என எனது அறிவுரை என்னன்னா, நீங்கள் போட்டித் தேர்வுக்கு வந்துட்டீங்கன்னா உங்கள் உங்களுடைய வந்து உங்கள் மனசு என்ன சொல்கிறதோ அதை மட்டும் தான் கேட்கணும். உங்களுக்குன்னு ஒரு இலக்கு நிர்ணயிச்சுக்கிங்க, அந்த இலக்கை நோக்கி மட்டுமே நீங்கள் போயிட்டு இருக்கணும். ஆனால் உங்களை சுற்றி இருக்கிறவங்களாம் உங்களை மட்டம் தட்டுவாங்க, நீங்கள் பாஸ் பண்ண மாட்டாங்க, பாஸ் பண்ணிவிடுங்க, நீங்கள் படிக்கிறதே வேஸ்ட்டு அப்படிலாம் நிறைய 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 வந்து டிமோட்டிவேஷன் தான் பண்ணி விடுவாங்க உங்களை சுற்றி இருக்கிறவங்கள. நீங்கள் வந்து யாரும் பேச்சையும் கேட்கக்கூடாது. உங்களுக்குன்னு ஒரு இலக்கு நிர்ணயிச்சுக்கிட்டு அந்த இலக்கு நோக்கி போயிட்டே இருக்கணும். மற்றவங்க என்ன பண்ணுறாங்க, சுற்றி என்ன பேசுகிறாங்க, பக்கத்தில் என்ன பேசுகிறாங்க, பின்னாடி என்ன பேசுகிறாங்க, எதுவுமே நீங்கள் பார்க்கக்கூடாது. உங்களை இலக்கு மட்டும் வந்து உங்கள் இலக்கு மட்டும் தான் உங்கள் கண்ணுக்கு தெரியணும்.
நிறைய. ஆனால் இந்த போட்டித் தேர்வில் படித்து முடித்து, காலேஜ் முடித்து, இந்த போட்டித் தேர்வு படித்து வேலைக்கு வரத்துக்குள்ளார இந்த இடைப்பட்ட நாட்களில் வந்து ஏகப்பட்ட கஷ்டங்கள் உங்களுக்கு வரும். அதெல்லாம் நீங்கள் சமாளித்து வந்தால் தான் வந்து கடைசியில் ஒரு வெற்றி கிடைக்கும் உங்களுக்கு. வருங்கால மாண மாணவர்களுக்கு, போட்டித் தேர்வு படிக்கும் மாணவர்களுக்கு எனது எனது ஒரு அன்பான ஒரு அறிவு அறிவுரை.